நீங்க போங்க, நீங்க வேணாம், நீங்க போங்க. அப்புறம்
இல்லை இல்லை வேணாம், நீங்கள் போங்க போங்க போங்க.
போங்க போங்க, நீங்க போங்க. அரே தக்பீர், அரே தக்பீர், அரே தக்பீர்.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர்.
முபாரக் முபாரக். ஓகே.
இப்படி தான் வருமா இன்விடேஷன் டாக்டர்?
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இல்லை இல்லை, லைவ்ல தான் இருக்கும்.
எஸ்ஐஆர் பற்றி சோசியல் மீடியாவில் எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நிறைய சந்தேகங்கள், கேள்விகள், நிறைய குழப்பங்கள் இருந்துகிட்டு இருக்கு. இதை மக்களுக்கு தெளிவுபடுத்தணும் அப்படின்ற இப்படி ஒரு யோசனை ஹசரத்துக்கு வந்து ஹசரத் இந்த மாதிரி ஒரு ஐடியா கேட்டாங்க. அதனால அந்த இப்படி ஒரு யோசனை வந்து மக்களுக்கு இது மூலமா ஜும்மாவில் தெரியப்படுத்தணும்னு நினைச்ச ஹசரத்துக்கு இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். மெயினாக நம்ம விஷயத்துக்கு போயிடுவோம். SIR அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன், அதாவது தீவிர திருத்தம், தீவிர வரைவு திருத்தம் சொல்றாங்க. இது எதுக்காக பண்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரே நபருடைய பெயர் இரண்டு மூன்று பூத்துகள்ல வரும்,
சேனல்
சேனல் இருக்கு, YouTube சேனல்
ஓப்பன் ஃபேஸ்புக் சேனல்
இறந்திருப்பாங்க, அவங்களுடைய பேர் எடுக்காம இருந்திருப்பாங்க.
இருக்குன்னு நினைக்கிறேன். அது லைவ்ல போகலாம்.
அதே மாதிரி வெளிநாட்டவர்கள் இந்தியாவுல குடியுரிமை பெற்று அவங்களும் வாக்காளராக இருப்பாங்க. ஆனா அவங்க வந்து வெளிநாட்டவர், வேறொரு நாட்டுல சிட்டிசனா இருப்பாங்க. இந்த மாதிரி நபர்களை எல்லாம் அந்த வாக்காளர் லிஸ்ட்ல எடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த எஸ்ஐஆர்ன்ற ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. இதுதான் எஸ்ஐஆருக்கான நோக்கம். இப்படிதான் மத்திய அரசு, அதாவது தேர்தல் ஆணையம் சொல்லிட்டு இருக்கு. ஆனா இதனுடைய உள்நோக்கம் இந்த பிரச்சனைகளை வச்சு பார்க்க போகும்போது அதனுடைய உள்நோக்கம் வேற மாதிரி இருக்கு. ஏன்னா அதுக்கு உதாரணம் வந்து பீகார்ல இந்த எஸ்ஐஆருடைய முடிவுகள் வந்தது எல்லாருக்கும் தெரியும். கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான நபர்களை வந்து வாக்குரிமை இழந்துட்டாங்க. அறுபத்தஞ்சு லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் வாக்கு வந்து அதுக்கப்புறம் அது ஹைகோர்ட் வரைக்கும் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போய் மீண்டும் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சம் பேர்லாம் சேர்ந்தாங்க. பெரிய ஒரு பிரச்சனைகள் அங்கே ஏற்பட்டது. அது மாதிரியான ஒரு விஷயத்தை தான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடத்துறதுக்கு தேர்தல் ஆணையம், மத்திய அரசு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் இவ்வளவு குழப்பங்கள் வந்துகிட்டு இருக்கு. ஒரு ஃபார்ம் அப்படின்னா இப்போ இது வந்து வாக்காளர், அதாவது வாக்காளர், அதாவது வாக்கு போடுறது, அதாவது தேர்தல் ஆணையம் ஒரு விஷயத்தை பண்ணுது அப்படின்னா அது வாக்கு சம்பந்தமான, வாக்காளர் அட்டை சம்பந்தமான அதனுடைய ரிலேட்டடா இருந்தா ஓகே.
வாக்காளர் அட்டை எல்லா இடத்துலையும் இருக்க போது அதுல உள்ள விஷயங்களை அதுல பூர்த்தி பண்ண போறோம். இல்லைன்னா அதை விட மெயினா வந்து ஆதார் கார்டு இருந்துக்கிட்டு அதோட விஷயங்களை கொடுத்து ஃபில் பண்ற மாதிரி இருந்தா ஓகே. அதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி ஒரு SIR, இப்போ நடந்துட்டு இருக்க எஸ்ஐஆருக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டத்தில் நடந்த எஸ்ஐஆர்ல உள்ள தகவல்களை கொண்டு வரணும். அது இல்லை அப்படின்னா அதுல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் காமிக்கணும். இந்த மாதிரியான விஷயங்கள் தான் மக்களுக்கு வந்து ஒரு பெரிய சிக்கலா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதுல இப்போ SIR அப்படின்னா என்ன, இதனுடைய அர்த்தம் என்னன்னு சொல்லிட்டேன். இதுல இந்த ஃபார்ம் ஃபில் பண்றது எப்படின்றது இப்போ, அதாவது நவம்பர் நாலாம் தேதியிலேருந்து டிசம்பர் நாலு தான் இதற்கு உண்டான கொடுக்கப்பட்ட அந்த ஒரு மாச காலக்கெடு. இதுல பத்து நாட்கள் நம்ம கடந்துட்டோம், இன்னும் இருபது நாட்கள் தான் இருந்துகிட்டு இருக்கு. இதுல நாமெல்லாம் வெளிநாட்டுல இருக்கோம், உள்நாட்டுல இருக்கவங்களுக்கு மக்களுக்கே பெரிய பிரச்சனையா இருந்துகிட்டு இருக்கு. இப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த ஃபார்ம் வந்து எப்படி ஃபில் பண்றது அப்படின்னு இப்பதான் ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி தான் தேர்தல் ஆணையமே ஒரு தெளிவான வீடியோ வெளியிட்டிருக்காங்க. ஆனா அதுக்கு முன்னாடி பிஎல்ஓ வரக்கூடிய பிஎல்ஓட்ட கேட்டு எல்லாரும் வீடியோக்கள் சோசியல் மீடியால போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா தேர்தல் ஆணையம் தரப்புல இருந்து இப்பதான் ரெண்டு மூணு நாட்களா தான் அந்த வீடியோ வெளியிடப்பட்டிருக்கு. அதே மாதிரி ஆன்லைன்ல செல்லக்கூடிய விஷயங்கள், அந்த SIR சர்ச் பண்ணி நம்ம எடுக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அந்த நவம்பர் நாலாம் தேதிக்கு அப்புறம் ஒரு நாலு நாளைக்கு அப்புறம் தான் அந்த ஆன்லைன்ல வந்துச்சு. ஸோ தேர்தல் ஆணையம் இதெல்லாம் முன்கூட்டியே எல்லாமே ரெடி பண்ணிட்டு இந்த காலக்கெடுகளுக்கு உண்டான அந்த ரெடியா வந்திருக்கணும். அதே மாதிரி அந்த பிஎல்ஓ ஆபீசர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த பயிற்சிகளுமே பார்த்தீங்கன்னா சரியான முறையில கொடுக்கப்படலை அப்படின்றதான் குற்றச்சாட்டா இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இந்த ஃபார்ம் எப்படி ஃபில் பண்றது அப்படின்றது பார்த்தீங்கன்னா அதுல வந்து ஒரு மூணு கட்டமாக அதை பிரிச்சுக்கலாம். முதல்ல மேலே வரும், அதாவது என்னன்னா மொபைல் நம்பரு, ஆதார் நம்பரு தேவைப்பட்டா கொடுத்துக்கலாம். அதே மாதிரி நம்மளுடைய அந்த வாக்காளர் அடையாள அட்டை இது கொடுக்க போறோம். நம்மளுடைய ஃபாதர் அப்பாவுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை இருந்தால் தெரிந்தால் கொடுக்கலாம். அம்மாவுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை தெரிந்தால் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் மனைவி, மனைவி கல்யாணம் ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்களுடைய பெயர், அவங்களுடைய வாக்காளர் அடையாள அட்டை எண். இந்த பெயர் எல்லாமே இவங்களுக்கு இந்த மூணு பேருக்கு சொன்ன பார்த்தீங்களா பெயர், இது எல்லாமே அவங்களுடைய வாக்காளர் அட்டையில எந்த மாதிரி இருக்கோ சரியான முறையில அதை அப்படியே சரியான முறையில கொடுக்கணும். ரெண்டாவது ஒரு பாக்ஸ் கீழே லெஃப்ட் சைட்ல வந்துட்டீங்க அப்படின்னா அந்த ஃபார்ம்ல இந்த இதுக்கு முன்னாடி SIR ஒன்று வந்துச்சு இல்ல ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு அந்த காலகட்டத்துல அந்த SIR அந்த லிஸ்ட்ல வந்து உங்க பேரு இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்த ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல என்ன கொடுக்கணும், உங்க பேரு, அந்த அப்போ உள்ள வாக்காளர் அடையாள அட்டை எண் தெரிந்தால், அதுக்கப்புறம் உங்களுடைய அந்த தொகுதி என்ன தொகுதி, அந்த தொகுதி எண் என்ன, அதனுடைய பாகம் எண் என்ன, உங்களுடைய அந்த வரி அந்த பட்டியலில் இருக்கக்கூடிய வரிசை எண் என்ன, இதெல்லாம் ஃபில் பண்ற மாதிரி இருக்கும். எப்போ உங்களுடைய எஸ்ஐஆர்ல அந்த லிஸ்ட்ல உங்க பேர் இருந்தா, இல்ல அப்படின்னா உங்களுடைய உறவினர்களுடைய இது வந்து ரைட் சைட்ல ஃபில் பண்ற மாதிரி இருக்கும் இதே தகவல்களை. அந்த உறவினர்கள் அப்படின்னா யார் யாரு? அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி.
இவங்க நாலு பேர் தான் அந்த உறவினர்களா வருவாங்க. கணவன் மனைவி இதெல்லாம் வரமாட்டாங்க. உறவினர்கள் அப்படின்னு சொல்லப்படுறது அப்பா அம்மா தாத்தா பாட்டி இவங்க நாலு பேர் தான் வருவாங்க. அவங்களுடைய அந்த பேர் வந்து அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டத்தில் நடந்த அந்த SIR லிஸ்ட்ல இருந்தது அப்படின்னா அந்த இடத்துல கொடுக்கணும். நம்மளதும் இல்லை அவங்களதும் இல்லை அப்படின்னா தான் பிரச்சனையே ஆரம்பம். இப்போ நம்மளதும் இல்லை அவங்களதும் இல்லை, இந்த கீழே உள்ள ரெண்டு பாக்ஸுமே விட்டுற வேண்டியதுதான். மேலே உள்ள நான் சொன்ன விஷயங்களை மட்டும் ஃபில் பண்றோம், கீழே கையெழுத்து கேட்டிருக்கோம், கையெழுத்தை போடுறோம், பிஎல்ஓ ஆஃபீஸர் வர்றாரு, கொடுத்து விடுறோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் நாலுக்கு அப்புறம் முடிஞ்சிடும். அந்த காலகட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் டிசம்பர் ஒன்பதாம் தேதி ஒரு வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடுவாங்க. அதுல நம்ம பேர் வந்துடும். இந்த ஃபார்மை ஃபில் பண்ணி இவ்வளவு மட்டும் ஃபில் பண்ணி கொடுத்துட்டோம் அப்படின்னா பேர் வந்துடும். ஆனா தேர்தல் ஆணையத்திலேருந்து நமக்கு வீட்டுக்கு நோட்டீஸ் வரும். உங்களுடைய அந்த SIR கடந்த முறையில் நடந்த இதுல வந்து எஸ்ஐஆர்ல உங்க பேரும் இல்லைன்னு லிஸ்ட்ல இல்லை, நீங்க தகவல்கள் கொடுக்கப்படல, உங்களுடைய உறவினர்கள் தகவல்களும் கொடுக்கப்படல. அப்போ இதற்குண்டான விளக்கம் நீங்க கொடுக்கணும். நீங்க குடிமகன் தான் அப்படின்ற நீங்க உறுதிப்படுத்தக்கூடிய வகையிலான அதற்குண்டான ப்ரூஃபை காமிக்கணும். அதுக்கு ஒரு பதினோரு ப்ரூஃப்கள் சொல்றாங்க. பன்னெண்டாவது ப்ரூஃபா ஆதாரம் சேர்க்கப்பட்டிருக்கு. Aadhaar just for identity, just ஒரு சின்ன ஒரு அடையாளமா தான் காட்ட முடியும். பதிமூணுன்னு சொல்லக்கூடிய விஷயம் வந்து அது பீகார்காரங்களுக்காக. ஸோ இந்த டாக்குமெண்ட்ல ஏதாவது டாக்குமெண்ட் காமிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த டாக்குமெண்ட்லையுமே என்ன குழப்பம் அப்படின்னா, இப்போ உதாரணமா ஹஸ்ரத் எடுத்துக்குவோம். ஹஸ்ரத்துக்கு வந்து எந்த வருஷம் ஹஸ்ரத்து பிறந்தீங்க? செவன்டி டூ, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ரெண்டுல பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒன்னாம் தேதிக்கு முன்னாடி பிறந்தவர்கள்லாம் குடிமகன்கள் தான், இந்திய குடிமகன்கள் தான் அப்படின்ற மாதிரியான ஒரு அரசியல் சட்டம் இருக்கு. அதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு ஜூலை ஒண்ணுக்கு அப்புறம் பிறந்தவங்கெல்லாம் தான் டாக்குமெண்ட் மெயினாக காமிக்கணும். இப்போ ஹஸ்ரத்து எழுபத்தி ரெண்டுல பிறந்திருக்காங்க, அவங்க ஃபார்மை ஃபில் பண்றாங்க. இப்போ எஸ்ஐஆர்ல அவங்களுடைய பேர் வந்திருந்தா அந்த லெஃப்ட்ல உள்ள பாக்ஸ்ல வந்து இதை வந்து கொடுக்க போறாங்க. அதுல இல்லை அப்படின்னா அவங்க தாய் அல்லது தந்தை தாத்தா பாட்டியினுடைய அந்த தகவல் கொடுக்கணும். அவங்களோட இது எதுவுமே ஹஸ்ரத்துல இல்லை. அப்ப என்ன பண்ணணும், இவரோட இதையும் கொடுக்க முடியல. அப்போ இவங்க மேல உள்ளதை மட்டும் ஃபில் பண்ணி கொடுப்பாங்க. அந்த டிசம்பர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் ஹஸ்ரத்துக்கு நோட்டீஸ் வரும். அப்ப ஹஸ்ரத் என்ன ப்ரூஃப் பண்ணணும், அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்ததுனால அவங்களுடைய எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்ததுனால இவங்க வந்து அந்த குடிமகன், இந்திய குடிமகன் தான் அப்படின்ற சட்டத்தின்படி பார்க்க போனா இவங்க பிறந்த தேதி இடத்துக்கு உண்டான ப்ரூஃபை மட்டும் இவங்க வந்து தேர்தல் ஆணையத்துல சப்மிட் பண்ணா போதும். இதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுக்கு பின்னாடி பிறந்திருந்தாங்க அப்படின்னா அவங்க தாயார் அல்லது தந்தை இவங்க ரெண்டு பேர்ல யாராவது ஒருவருடைய பிறந்த தேதி இடத்துக்கு உண்டான சான்றிதழை அங்க சப்மிட் பண்ற மாதிரி இருக்கும். இதே ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் பிறந்து இவங்களுக்கு இந்த குழப்பம் வருது அப்படின்னா தாய் தந்தை ரெண்டு பேருடைய பிறந்த தேதி அந்த இருப்பிடத்திற்கு உண்டான சான்றிதழ்களை சமர்ப்பிக்கிற மாதிரி இருக்கும்.
ஸோ இந்த மாதிரி தான் இதில் இந்த டாக்குமெண்ட் இது எல்லாமே எப்போ கொடுக்கணும் அப்படின்னா, இப்போ ஃபார்ம் கொண்டுட்டு பிஎல்ஓ ஆஃபீஸர் வர போகிறாங்க, அதை நம்மகிட்ட கொடுத்துட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஃபில் பண்ணி வச்சிருக்கணும். அதை வாங்குறதுக்கு ஒரு நாள் வருவாங்க. மொத்தம் மூணு தடவை அவங்க வீட்டுக்கு வருவாங்க. இந்த மூணு தடவையும் நம்மளை பார்க்கல அப்படின்னாக்க, நம்மள்ட்ட வந்து கொடுக்கறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னாக்க, அவங்க நம்மளை ரிஜெக்ஷன் பண்ணிடுவாங்க, நம்மளை வந்து வாக்காளர் லிஸ்ட்லேருந்து நீக்கிடுவாங்க. ஸோ அவங்க ஏதோ ஒரு பூத்துக்கு போயிட்டாங்க, வேற ஏதோ ஒரு மாநிலத்துக்கு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி நம்மளை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை பக்கத்து வீட்டில் யார்ட்டையாவது சொல்லி வச்சாவது அந்த ஃபார்மை நம்ம வாங்கி ஆகணும் பிஎல்ஓ ஆஃபீஸர் வரும்போது. அப்போ அந்த பிஎல்ஓ ஆஃபீஸர்கிட்ட கொடுக்க போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அடித்தல் திருத்தல் இல்லாமல் சரியான முறையில் ஃபில் பண்ணி கொடுக்கணும். அதே மாதிரி தெரியலை அப்படின்ற பட்சத்தில் நிறைய விளக்கங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, நிறைய சோசியல் மீடியாவில் பார்க்குறோம். தெரியல அப்படின்ற பட்சத்தில் சிம்பிள் தான், வரக்கூடிய பிஎல்ஓ ஆஃபீஸரை நில்லுங்க, இதில் எப்படி எப்படி ஃபில் பண்ண கையோட நீங்களே சொல்லுங்க, அந்த SIR லிஸ்ட்ல என் பேர் இருக்கா இல்லையா பார்த்து சொல்லுங்க, இல்லை என்னோட இது இல்லை அப்படின்னா எங்கள் அத்தா அம்மா தாத்தா பாட்டியினுடைய இதை சொல்லுங்க அப்படின்னு அவர்கிட்டே கேட்டு கைப்பட அவர் முன்னாடியே எழுதி கையெழுத்தை போட்டு அவர்கிட்டே கொடுத்துட்டோம் அப்படின்னா பிரச்சனை முடிஞ்சுச்சு. இதே ஆன்லைன்ல ஃபில் பண்ண போனோம் அப்படின்னா அதுல நிறைய நிறைய பிரச்சனைகள் இருந்துகிட்டு இருக்கு. ஸோ இதனால முடிஞ்ச வரைக்கும் தெரியாதவங்க ரிஸ்க் எடுத்து ஓனா அதில் எழுதி அடித்தல் திருத்தல் பண்ணாம பிஎல்ஓ ஆஃபீஸர் இடத்துலயே தகவல்களை கேட்டு அவர் முன்னாடியே ஃபில் பண்ணிடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இதை இப்போ நம்ம வெளிநாட்டில் இருக்கவங்க நம்ம என்ன பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? இப்போ ஊர்ல எல்லாருக்கும் ஃபார்ம் வருது, நம்ம பேர்லாம் ஓட்டர் லிஸ்ட்ல அங்கே ஊர்ல இருக்கிறதுனால நம்ம வீட்டுக்கு ஃபார்ம் போயிடும். ஆனால் நம்ம வெளிநாட்டில் இருக்கோம், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ரெண்டு முறையில நம்ம வந்து நம்மளுடைய இதை வந்து SIR வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண முடியும். ஒன்று நேரடியாக அங்கே நமக்கு எப்படி வீட்டில் இருக்கவங்களுக்கு SIR ஃபார்ம் கிடைக்குதோ ஃபில் பண்ணி பிஎல்ஓட்ட கொடுக்குறாங்களோ அதே மாதிரி நம்மளுடைய ஃபார்மையும் ஃபில் பண்ணி நம்மளுடைய உறவினர்கள் தாயோ தந்தையோ மனைவியோ அந்த பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் வந்து நமக்கு நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடியவங்க ஃபில் பண்ணி அதில் ஒரு கையெழுத்தை போட்டு இந்த வாக்காளருடைய நான் இன்ன உறவு தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல பிராக்கெட்ல போட்டு தேதியை போட்டு கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம வெளிநாட்டவர்களுக்கு நமக்கு ஓகே தான். இன்னொரு முறை வந்து ஆன்லைனில் பண்ணலாம். ஆன்லைனில் அந்த ஓட்டர்ஸ் அந்த ஈசி அந்த வெப்சைட்டில் வந்து போயிட்டு பண்ண முடியும். ஆனால் அதில் நிறைய எரர் வந்துக்கிட்டு இருக்கு. அதனால் அதை நம்பி ஒரு யூஸும் இல்லை. ஸோ இதுதான் வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க இந்த மாதிரி பண்ணுறது தான் ரொம்ப நல்லது. ஸோ இது போல தான் விஷயங்கள் SIR சம்பந்தமானது. இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் சொல்லுங்கள்.
இப்போ தாய் தந்தைக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லைன்னா, ஜஸ்ட் ஒரு பொதுவான கேள்விதான், தாய் தந்தைக்கு எந்த எவிடன்ஸுமே இல்லைன்னா நம்ம ஊர் விஏ ஓட்டை வந்து இவர் இந்த ஊர்ல தான் இருந்தாருன்னு நீங்க சப்போஸ் நம்ம வாங்கி கொடுத்தோம்னா செல்லுமா?
தாய் தந்தையருடைய
தாய் தந்தையருக்கு பிறந்த இடமும் பிறந்த அதாவது அந்த ஊருடைய தகவலும் கொடுக்கணுங்கிறீங்க, ஒண்ணுமே இல்லைன்னா ஃபார் எக்ஸாம்பிள், சரிங்களா?
ஆ ஆ
இப்போ அந்த விஷயத்துல என்கிட்ட இல்லை அப்படின்னா அந்த ஊர்ல இருந்த விவோ இருப்பாருங்களா, அல்லது எந்த ஆபீசர்கிட்ட நான் வந்து இவர் இந்த ஊர்ல தான் பிறந்தாரு, இந்த ஊர்ல தான் வளர்ந்தாருன்ட்டு, அதாவது பிறந்து வளர்ந்தாங்க அப்படின்னு யார்கிட்ட வாங்கி கொடுத்தா செல்லும்?
ஆ எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் நான் சொன்னேன்ல, அந்த பதினோரு டாக்குமெண்ட் இருக்குல்ல, அந்த பதினோரு டாக்குமெண்ட் கொடுக்கணும்.
இது ஒரு பொதுவான கேள்வி.
அந்த டாக்குமெண்ட் என்னென்னு சொல்லிடவா? வேணா அதில் ஏதாவது வந்துடும் பாருங்க.
ஆ சொல்லுங்க. அதுல நாங்க
இல்ல, அவங்க கேட்டது எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி உள்ளது கேட்கறாரு.
Passport is main.
ஆமா எண்பத்தி
அதுதான்
அதுதான் நீங்க அதுக்கு என்ன டாக்குமெண்ட் முனிசிபாலிட்டியில வாங்கி கொடுக்குமா டேட்டா?
ஏழுக்கு முன்னாடி உள்ளவங்க
இல்ல, அதுக்கு இந்த டாக்குமெண்ட் ஏதாவது ஒண்ணு அவங்களுக்கு ஏதாவது இருக்கலாம்ல. அந்த டாக்குமெண்ட் என்னென்னு சொல்றேன். ஸ்டேட் கவர்மெண்டால பென்ஷன் கார்டு கொடுத்துருப்பாங்க, பென்ஷன் அவங்களுக்கு அலோகேட் பண்ணியிருப்பாங்க. அதுலேருந்து அந்த பென்ஷன் கொடுக்கக்கூடிய அந்த ஆர்டர் கொடுத்துருப்பாங்க.
Passport is main. அதுதான் நான் இந்தியன் கவர்மெண்ட் அது அது மெயின் தானே இருக்கும்.
வர வர அது லிஸ்ட்ல இருக்கு கண்டிப்பா.
அது ஃபர்ஸ்டே கொடுத்துடலாமே.
இல்ல இல்ல, அவங்க சொல்லியிருக்க லிஸ்ட் படி சொல்றேன்.
சரி.
பாஸ்போர்ட் மெயின் இருந்துச்சுன்னா பிரச்சனை கிடையாது பாஸ்போர்ட்.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அடுத்து பேங்க்கு அல்லது போஸ்ட் ஆஃபீஸு, எல்ஐசி, இதுல நம்ம ஏதாவது காசு போட்டதோ பண்றதோ அந்த இது ப்ரூஃப் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கா அந்த கார்டு, ஐடி கார்டு.
இதெல்லாம் எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி, எண்பத்தி ஏழுக்கு அப்புறமா?
இதெல்லாம் நீங்க எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி, இந்த எப்போ இந்த நம்ம எண்பத்தி ஏழுக்கு முன்னாடி பின்னாடின்றது கிடையாது.
முன்னாடி.
எப்போ நமக்கு தேர்தல் ஆணையத்திலிருந்து உங்க இதுல உங்களுடைய SIR ஃபார்ம்ல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, நீங்க உங்களுடைய குடியுரிமைய குடியுரிமையை வந்து நிரூபிக்கக்கூடிய வகையில டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க அப்படின்னு கேட்டா இந்த ஆவணங்கள்ல ஏதோ ஒண்ணு, அது உங்களுக்கா இருந்தாலும் சரி தாய் தந்தைக்கா இருந்தாலும் சரி. அடுத்து பர்த் சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட்டு, அப்புறம் மெட்ரிக் எஜுகேஷனல் சர்டிஃபிகேட்டு, நம்ம கல்விக்கான சர்டிஃபிகேட்டு, அப்புறம் ஸ்டேட் கவர்மெண்டால கொடுக்கக்கூடிய நிரந்தர இருப்பிட சான்றிதழ், அப்புறம் வன உரிமை சான்றிதழ், ஓபிசி எஸ்சி எஸ்டியுடைய அந்த சாதி சான்றிதழ், அப்புறம் என்ஆர்சி அதாவது நேஷனல் ரிஜிஸ்டர் சிட்டிசன் அப்படின்னு சொல்லிட்டு தேசிய குடிமக்களுக்கான இது, ரேஷன் கார்டு, அப்புறம் கவர்மெண்ட் இஷ்யூ பண்ண, அதாவது லேண்டு ஏதாவது ஹவுஸ் இஷ்யூ பண்ணியிருப்பாங்க கவர்மெண்ட், அந்த இது, ஆதார்.
டென்த்து டுவெல்த்து
ஆதார் வந்து ஜஸ்ட் ஒரு சும்மா ஒரு ஐடியா தான் காமிக்க முடியும், அது மெயினாக காமிக்க முடியாது. ஸோ இதில் வந்து இப்போ எதில் எதுவுமே இல்லை அப்படின்ற பட்சத்தில் அவங்களுக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த லோக்கலில் விஏஓ, எதுக்கு சொல்ல வரேன்னா, ஆ ஆ அது இஷ்யூ பண்ணிடுவாங்க.
நீங்க இந்த இருப்பிட சான்றிதழ்னு சொன்னீங்கல்ல, அதுதான் மேபி அந்த விவோ இஷ்யூடா இருக்கணும் இருக்கணும்.
ஸோ இதில் ஏதாவது ஒன்று வந்துடும். இப்போ இதெல்லாம் யார்கிட்ட சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னா, இப்போ நோட்டீஸ் வருதுன்னு வச்சுங்களேன், நோட்டீஸ் வந்ததுக்கப்புறம் நம்ம சப் டிவிஷன் ஆஃபீஸர் இருப்பாங்க அந்த இதுக்கு, சப் கலெக்டரு, தாசில்தாரு, அந்த தேர்தல் ஆணையம் நமக்குன்னு ஒரு பிரிவு அங்கே இருக்கும். அந்த இடத்துல தான் நம்ம அவங்கள்ட்ட போய் தான் நம்ம சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அவங்களுக்கு தெரியும்ல. ஸோ அந்த அதனால இந்த டாக்குமெண்ட்ல ஏதோ ஒன்று நம்ம சப்மிட் பண்ணிடலாம்.
என் பையன் ரெண்டாயிரத்தி ஆறில் பிறந்தாப்ப அவர் புது லிஸ்ட்டில் வந்திருக்கு. இப்போ பேர் பேப்பர் கொடுத்தாங்க. அந்த பேப்பர் உறவினர்னு வருது பார்த்தீங்களா, அதில் யாருடைய பேரை போடணும்?
உறவினர் என்று வர்றது தாய், தந்தை.
என்ன என் பேர் என் பேரை போடுறதா, எங்கள் அப்பா பேரை போடுறதா?
ஆ இல்ல இல்ல, யார் வாக்காளர்?
அதில்
யார்? உங்க பையனா?
எங்கள் பையன்
பையன்னா அப்ப நீங்க உங்களோட இதை உறவினரா போடணும்.
இல்லை, அங்கே என்ன சொல்கிறாங்க, இப்போ வீடு வந்து பேப்பர் கொடுத்துட்டு போனாங்கல்ல, அவங்க வந்து என்னுடைய அப்பா பேரை போடணுன்றாங்க.
ம். வாக்காளர் யார்? வாக்காளர் உங்க பையன் அப்படின்னா அவருடைய அப்பா நீங்க, அல்லது அவருடைய அம்மா, தாத்தா, பாட்டி.
க்ளோஸ் ரிலேஷன் யார் க்ளோஸ் ரிலேஷன் அதை ஃபர்ஸ்ட் போட்டுருங்க.
க்ளோஸ் ரிலேஷன். ஆமா, இந்த நாலு க்ளோஸ் ரிலேஷன் நாலு பேர் தான்.
ஏன் என் பேர் அந்த லிஸ்ட்ல இல்லை.
வாக்காளருடைய அப்பா, அம்மா, தாத்தா, பாட்டி,
அவங்க மெயின், அவங்க தான் மெயின்.
அங்கே வந்து பேப்பர் கொடுத்த அங்கே
அவங்க தான் உறவினர்.
ஆமா, அவங்க தான் மைனர் மெயின்.
பேப்பர் கொடுத்தவங்க நான் கேட்டேன் இதை பற்றி, அவங்கள்ட்ட டெலிஃபோன் பண்ணி கேட்டேன். அவங்க வந்து கொடுக்கும்போது கேட்டேன், இது யார் பேர் உறவினரும் உறவு எந்த உறவினரும் கொடுக்கல, அது பெரிய உறவினரும் கொடுத்துருக்காங்க, இது யாருடைய சம்மந்தப்பட்டதுன்னு கேட்டேன். அப்போ கேட்கும்போது உங்கள் அப்பா பேரை கொடுங்க இதுலன்னு கேட்குறேன். உங்கள் அப்பாவோட ஆதார் கார்டு கொடுத்துருக்கீங்களா?
உங்க அப்பான்னு சொன்னது உங்க பையன்கிட்ட சொல்லியிருப்பாரு.
இல்லை, ஏன்
ஆ இல்ல ஒருவேளை உங்களுக்கான ஃபார்ம்னு நீங்க உங்களுக்கு கேக்குறீங்கன்னு நினைச்சு உங்க அப்பாவை சொல்லியிருப்பாரு.
அது என் பையனுடைய ஃபார்ம், என் பையன் பேரை சொல்லி கேட்குறேனே, அதை பாயிட்ட கூட நேற்று சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா?
ஆ. ஆனா உங்க அப்பா கொடுத்தாலும் தப்பு இல்லை. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன் அந்த நாலு உறவு, அதுலயும் உங்க அப்பா வராருல, அவர் அவருக்கு தாத்தாவாயிடுறாருல.
அது இந்த பிரச்சனை எனக்கு வந்திருக்கு, அதுதான் கேட்குறேன் உங்களை.
அதான் சொல்றேன், நீங்க உங்க அப்பாவோட இது கொடுத்தாலும், உங்களோட இது கொடுத்தாலும், உங்க மனைவி இதை கொடுத்தாலும், உங்க அம்மாவோட இதை கொடுத்தாலும் உங்க பையனுக்கு ஓகே தான்.
அதான் கேட்குறேன். அவங்க வந்து அதான் சொன்னாங்க, தாத்தா பேரை எழுத சொன்னாங்களாம்.
உயிரோட இருக்கவங்களோட தான் கொடுக்கணும். உயிரோட இருக்கவங்களோட தான் கொடுக்கணும். மவுத் ஆகிட்டவங்க வந்து அளவு இல்லை.
ஆமாம்மா, இல்ல இல்ல இல்ல, அவங்க மௌத்தா ஆயிருந்தாலும் அவங்க இல்ல அப்படின்னாலும் அவங்களோட இந்த டாக்குமெண்ட்ஸ் ஏதாவது இருந்தா சப்மிட் பண்ணி தான் ஆகணும்.
டெத் சர்டிஃபிகேட் இருக்கு, அதை வச்சு கொடுக்கலாம். டெத் சர்டிஃபிகேட் மொத்தம் டெத் சர்டிஃபிகேட் இருக்கும் உங்களுக்கு.
ஆ, ஆமா, டெத் சர்டிஃபிகேட் ஆனா இங்க டாக்குமெண்ட்ல இல்ல, அவங்க டெத் ஆயிட்டாங்கன்னு சொல்லி மட்டும்தான் சொல்ல முடியும் அதை காமிக்கிறதுக்கு. மத்தபடி மத்த டீடைல்ஸ் இந்த டாக்குமெண்ட் அவங்களுக்கு உண்டானதை காமிக்கணும், அல்லது உயிரோட இருக்கவங்களோடதே காமிக்கணும்.
அவருக்கு இதுல கேட்குறேன்னா, அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்துல பிறந்தவங்க அதுக்கப்புறம் பிறந்தவங்களுக்கு அந்த வாக்கு வாக்காளர் அட்டையில அந்த இது டீட்டெயில்ஸ் கிடையாது. இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல இந்த அதுக்குன்னு தனி காலம் இருக்குல்ல, மூணாவது பாக்ஸு, அதில் வந்து முதல்ல ஃபஸ்ட்டு பேர் வருது, அடுத்தது உறவு முறைன்னு வருது.
ம் ம் ஆமா ஆமா. ஆ
அதில் தான் கேட்குறாங்க யார் பேர் போடணும். ஃபஸ்ட்டு தந்தை பேர், அடுத்த உறவு முறைங்கிறதுல
திருப்பி ஒரு ரெண்டு ஒரு உறவுன்னு வருது.
இல்ல இல்ல, இதுல பெயர் வந்து யாருடைய பெயர்னா, இந்த அதாவது இந்த லெஃப்ட் சைடில் உள்ளதை விட்டுட்டோம், ரைட் சைடில் உள்ளதை ஃபில் பண்ண போறாங்க.
அந்த அந்த
அப்போ இ- இவங்க பையனுடைய ஃபார்ம்னு வச்சுக்கோங்க இது. அப்போ இவர் பேர் என்னவோ அவர் பேரை அங்க போட போறோம்.
பேர்ல
ஆ பேர்ல இவருடைய பேர், இவருடைய பையனுடைய வாக்காளர் அந்த SIR ஃபார்ம் அப்படின்னா இவர் பேரை போட போறோம்.
தந்தையோட பேர்,
உறவினர் பெயர் அப்படின்ற இடத்துல அஹ், இவருடைய அப்பா பேர், அஹ், இந்த உறவினர் இடத்துல இவருடைய அப்பா, ஆஹ், பையனுடைய தாத்தாவுடைய பேர்.
தாத்தா பேர், தாத்தா பேர்.
உறவு முறை என்னன்னா, ஆஹ், அந்த இதாவது இவருடைய இந்த ப- பேர் போட்டிருக்கீங்கல்ல, இவருக்கு வந்து ஆஹ், அதாவது இந்த இவருடைய பையனுக்கு இவர் அப்பா அப்படின்ற அந்த உறவு முறை, இவருடைய உறவு முறை, மாவட்டம், மாநிலம், மற்ற டீட்டெயில்ஸ்.
அப்ப கீழே உள்ள டீடைல்ஸ்ல வந்து யாரோட டீடைல்ஸ், தாத்தாவோட டீடைல்ஸ் கொடுக்கணுமா இல்லை அப்பாவோட டீடைல்ஸ் கொடுக்கணுமா?
அப்பாவோட டீட்டெயில்ஸ், அப்பாவோட பேர் தான் போட்டிருக்கோம் ஃபர்ஸ்ட், அதனால அப்பாவோட டீட்டெயில்ஸ் தான் கொடுக்கணும். புரியுதுங்களா?
வேற ஏதாவது சந்தேகம்? ஓகே தானே? முடிஞ்ச வரைக்கும் சந்தேகமா இருந்துச்சு, எதுவுமே குழப்பமாவே இருக்குன்னா நேரடியாக பிஎல்ஓட்டே தொடர்பு கொண்டு பிஎல்ஓ கண் முன்னாடியே வச்சு அவர்கிட்ட எல்லா விஷயங்களையும் கேட்டு எழுதிருங்க, அதான் நல்லது. ஸோ இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த மிஸ்க் நிர்வாகத்துக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஎல் ஆஃபீஸர் வீட்டுக்கு வந்துட்டு அவங்களே எல்லாம் ஃபில்அப் பண்ணிட்டு எங்க எங்க கட்சியாளருக்கு ஓட்டு போட்டுருங்கன்னு சொல்லிட்டு அவங்களே பண்ணிட்டு போயிருவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அவங்க தான் அது மாதிரி தான் செய்யறாங்க.
இன்ஷா அல்லாஹ் இந்த சுப்ரீம் கார்கோ அண்ட் டிராவல்ஸ் நிறுவனத்தின் இருபத்தி ஐந்தாவது வெள்ளி விழா வரக்கூடிய டிசம்பர் ஐந்தாம் தேதி தஸ்மா டீச்சர் சொசைட்டியில் வைத்து இன்ஷா அல்லாஹ் சிறப்பாக நடைபெற இருக்கின்றது.
நீங்க சிரமம் எடுத்து நாங்களே ஃபில்அப் பண்ணி கொடுத்துட்றோம், எங்க கட்சிக்காரர் ஓட்டு போட்டுருங்கன்ட்டு.
அந்த நேரத்தில் வந்து தமிழகத்திலிருந்து இந்திய யூனியன் முஸ்லீம் லீக்கின் ராமநாதபுரம் தொகுதி எம்பி மற்றும் சேர்மன் வக்ஃபு வாரியம் திரு ஜனாப் நவாஸ் கனி அவர்களும் சமூக ஆர்வலர்.
கேன்சல் பண்ணிடவா?